விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கிறது. சேலத்தில் பரோட்டா மாஸ்டர் தற்கொலை. சேலம் சின்ன திருப்பதி காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவர் வசந்தகுமார், வயது இருபத்தொன்பது. ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் எம் எல் ஏ திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆத்தூர் ஊரக வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி நேரில் ஆய்வு. சங்ககிரி அருகே கார் மோதி சலவை தொழிலாளி மதிவண்ணன் பலி. சேலம் சாரதா கல்லூரியின் தேசிய மாணவர் படை மாணவிகள் சேலம் அரசு அருங்காட்சியத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். சேலம் காமநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் வசந்தா. இவர் சாரதா கல்லூரி சாலையில் உள்ள ஒரு ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்ற போது இரண்டு வடமாநில வாலிபர்கள் கைவரிசை. ஆறாவதாக பிறந்த பெண் குழந்தை ஒரு லட்சத்திற்கு விற்க முயன்ற தந்தை. சிறுத்தை புலி தொடர்ந்து அட்டகாசம், வனத்துறையினரை கண்டித்து சாலை மறியல். எடப்பாடி அருகே மனைவியுடன் தகராறு, கணவன் தற்கொலை. உங்கள் பகுதி செய்திகள், நிகழ்வுகள் பற்றி எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் வார்டில் உங்கள் பகுதியின் தேவைகள், குறைகள் எது என்று எங்களுக்கு அனுப்புங்கள். மக்கள் குரல் நிகழ்ச்சியின் மூலம் வெளியிடுகிறோம். நம் மாவட்டம் முழுவதும் உங்கள் குரல் எதிரொலிக்கும்.